வணக்கம் ChatterFly Butterflies. இன்றைய மனத்தடங்கள். இதில் நம்ம பேச போகிற விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயங்க. நம்ம வாழ்க்கையில் நம்ம ஒவ்வொருத்தரும் அனுபவிச்சு அனுபவிச்சுக்கிட்டே இருக்கிற ஒரு விஷயந்தான் நட்பு, ஃப்ரெண்ட்ஷிப். இந்த ஃப்ரெண்ட்ஷிப் ஃபார்ம் பண்ணுறதுக்கும் இந்த ஃப்ரெண்ட்ஷிப் நிலைக்கிறதுக்கும் ஒரு ஆர்ட் இருக்குங்க. எதுவுமே எதேச்சையாக மட்டுமே அமைகிற விஷயம் இல்லை. ஆரம்பத்தில் நட்பு உருவாகிற பொறி வேணால் நம்ம கையில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் அந்த நட்பு நீடிக்கிறதும் நிலைக்கிறதும் அழகாக தழைச்சு வளர்றதும் கண்டிப்பாக நம்ம கான்ஷியஸாக ம பண்ணுற விஷயங்கள்ல தாங்க இருக்குது. நான் அப்படி பார்க்கறதுல இத்தனை வருஷத்தில் நட்புக்கு ரொம்ப அத்தியாவசியமாக நான் நினைக்கிற விஷயங்களை பற்றி தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதில் முதல் ஐந்து விஷயங்கள் என்னென்னு, நட்புக்கு எவ்வளோ பரிமாணங்கள் இருக்குங்க, எத்தனையோ முக்கியமான விஷயங்கள் இருக்குது. ஆனால் எல்லா நட்புலேயும் கண்டிப்பாக இந்த அஞ்சு விஷயங்கள் நிலைச்சு இருக்கும்னு நான் நம்புகிறேங்க. அதில் பிரதான விஷயம் ட்ரஸ்ட், நம்பிக்கை. நம்ம நாமளாக இருக்கக்கூடிய ஒரே இடம் நம்ம நட்புக்கிட்ட மட்டும்தாங்க. அதில் எல்லா நட்புகளையும் சொல்லிட முடியாது. நமக்குன்னு பெஸ்ட் ஃப்ரெண்டுன்னு ஒரு சின்ன வட்டம் இருக்குது. ஒருத்தரோ ரெண்டு பேரோ மேக்ஸிமம் மூணு பேரோ தான் அந்த வட்டத்துக்குள்ளே இருக்க முடியும். நம்மளை பற்றி எல்லாம் தெரிஞ்சும் நம்மளோட அழகான சைட், நமக்கு ரொம்ப அழகு இல்லாத சைட், நம்மளோட ஒரு நம்பிக்கை, தைரியம், வெளியில் காட்டுற முகம், உள்ளுக்குள்ளே இருக்க முகம்னு எது தெரிஞ்சாலும் நம்மளை நம்பி நம்ம கூட நின்று நமக்காக வர நம்பிக்கை, இது ரொம்ப முக்கியமான முதன்மையான விஷயங்க. ரெண்டாவது விஷயம் கம்யூனிகேஷன். ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம எப்படி தான் தள்ளி இருந்தாலும், அடிக்கடி பேசலனாலும், நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம எப்படி ஒரு விஷயத்த கையாண்டிருப்போம், இல்லை நம்ம ஒரு விஷயத்த அவங்க எதிர்பார்க்காத விதமாக கையாண்டிருந்தா கூட ஏன் இப்படி பண்ண, இது உன் இயல்பில்லையேன்னு கேட்டு புரிஞ்சுக்க நினைக்கிற நட்பு இருக்கு பாருங்க. அடா, அதுதாங்க நட்புலையே சிறந்த நட்புன்னு சொல்லுவேன். மூணாவது விஷயம் இந்த கம்யூனிகேஷன் கூட கை கோக்குற விஷயம்தான், அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல். நம்மளோட நட்பை நம்ம எதிர்பார்க்குற மாதிரி நடந்துக்கலனாலும் இதுல ஏதோ ஒரு காரியம் இருக்கும்னு புரிஞ்சுக்கிறது. அந்த நட்பு புரிஞ்சுக்கிற வரைக்கும் நம்ம அவங்க கிட்ட போய் விளக்கம் கேட்கறது. சரி, எல்லாம் கேட்டு பேசின அப்புறமும் நம்மளும் அவங்களும் அந்த விஷயத்துல ஒத்து போகலையா, நம்ம சிந்தனையும் அவங்க சிந்தனையும் அப்படி இருந்தாலும் அவங்க கிட்ட பொறுமையா அவங்க புரிஞ்சுக்கிற விதமா எடுத்து சொல்றது. இதெல்லாம் ஒரு உள்ளார்ந்த புரிதல்ல இருந்து தானேங்க வரும். நம்ம அதே இடத்துல இருந்திருந்தா நம்ம என்ன செஞ்சிருப்போமோ அதே தான் நம்ம நெருங்கிய நட்பும் செய்யணும்னு அவசியம் கிடையாது. ஆனா அவங்க மாத்தி செய்யும்போது அவங்களையும் புரிஞ்சிக்க முயற்சி பண்றோம்னா அது ஒரு வேரூன்ற நட்புன்னு தானே அர்த்தம். நான்காவது ரொம்ப முக்கியமான விஷயம் இடைவெளி, ஸ்பேஸ். நம்ம நட்புன்னு சொல்லிட்டு எல்லா விஷயமும் ஒரு ஒரு நாள்ல நமக்குள்ள தோன்ற அத்தனை எண்ணங்கள், அத்தனை வர்ணங்கள், அத்தனை நிகழ்வுகளையும் நம்ம எல்லாத்தையும் நம்மளோட நெருங்கிய நட்புக்கிட்ட சொல்லணும்னு அவசியமே இல்லைங்க. அவங்களுக்கு தேவையான இடைவெளி கொடுத்து அவங்க வாழ்க்கையில நடக்கிற விஷயங்களை அவங்க எல்லாம் செஞ்சு முடிச்சு ஒரு ஆமர அமர நம்மளை தேடும்போது வர்றதுக்கு விட தெரியணுங்க. நமக்கு அந்த ஃப்ரீடமும் அந்த ஸ்பேஸ், அந்த இடைவெளியும் இடமும் நேரமும் நம்மளால கொடுக்க முடிஞ்சு, ஆனா என் நட்பு அங்கதான் இருக்கு, களங்கம் இல்லாம குறைவில்லாம இருக்குன்னு நம்பிக்கை கொடுக்குறோமே, அது ஒரு சிறந்த நட்புங்க. ஐந்தாவது ரொம்ப முக்கியமான விஷயம் விட்டு கொடுத்தல், கிவ் அண்ட் டேக். நட்புலையும் நம்மளோட கணவன் மனைவி உறவு மாதிரி, தாய் குழந்தைகள் உறவு மாதிரி, தந்தை குழந்தைகள் உறவு மாதிரி, அண்ணன் தம்பி உறவு மாதிரி ஏற்றத்தாழ்வுகள் இருக்குங்க. சில காலகட்டத்துல நட்புல இருக்க ஒருத்தர் மேலோங்கி இருப்பாங்க, எல்லாத்துக்கும் கோச்சுப்பாங்க, புரிதல் எதிர்பார்ப்பாங்க, ஆனா அவங்க புரிதல் கொடுக்க மாட்டாங்க. அப்ப இன்னொரு பக்கம் கொஞ்சம் விட்டு கொடுத்து பொறுமையா தான் போயாகணும். இது இப்படியே நிலைச்சிட முடியாது. அப்படி நிலைச்சா அது நல்ல நட்பும் கிடையாது. இந்த பக்கம் ஏறுனா அந்த பக்கம் இறங்கும், அந்த பக்கம் ஏறுனா இந்த பக்கம் இறங்கணும். அந்த விட்டு கொடுத்தல் இருந்தாதான் அழகா அந்த நட்பு தழைச்சு செழிச்சு வளர்ந்து மலர்ந்து வாழ முடியுங்க. இது மட்டும் போதுமான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. இன்னும் இன்னும் நட்பை பத்தி பேசிக்கிட்டே போனோம்னா முக்கியமான சில அம்சங்கள் இருக்கத்தான் செய்யுது. அதுல ஒண்ணு அடாப்டபிலிட்டி, காலம் கடந்த நட்புன்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? நம்மளாம் சின்ன குழந்தைங்களா இருக்கும்போது அம்மா அப்பா பார்த்துக்குவாங்க, படிப்பு மட்டும்தான் நமக்கு இருந்த ஒரே பிரச்சனைன்னும் போது நட்பு வட்டத்தை பெருசாக்கிக்கிறதும் நட்புக்காக விட்டு கொடுக்கறதும் ரொம்ப சுலபம். ஆனா காலப்போக்குல வளர வளர நமக்கு நிறைய பொறுப்புகள் ஏற ஏற படிச்சு வேலை வாங்கி கல்யாணம் பண்ணி குழந்தைகள்னு வரும்போது நம்மளோட நட்பு வட்டம் இல்லை மட்டும் இல்லைங்க, நம்மளோட பொறுப்பும் நெருக்கமான வட்டமும் கூட மாறுது. நம்மளோட கல்யாணம் பண்ண வீட்டை அனுசரிக்க வேண்டியிருக்கு, நம்ம குழந்தைகள் வளர்ப்புல நம்ம வித்தியாசப்படலாம். இதெல்லாம் தாண்டியும் நம்ம சிறு வயது நட்பு நமக்கு நிலைக்கணும்னா அதுக்கு நம்ம ரொம்ப கூடவே சேர்ந்து வளர்க்கணுங்க. மெனக்கெடல் கண்டிப்பா நட்புலையும் இருக்கு. நம்ம டெய்லி பேசலனாலும் மாசத்துக்கு ஒரு தடவையோ வருஷத்துக்கு ஒரு தடவை பேசினாலோ எல்லா விஷயங்களையும் சொல்லலைனாலும் நம்ம மனநிலையை புரிஞ்சு நமக்கு அந்த நேரத்துக்கு என்ன வேணுமோ அதை மட்டும் கொடுக்கக்கூடிய ஒரு நட்பு மனசுக்கு இதமான நட்பு இல்லையா? இதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் மன்னிப்பு. நட்புல இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம எல்லாருமே மனிதர்கள் தான். சின்னதுலேருந்து ஒன்றா வளர்ற ஒரு நட்புன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நம்ம தப்பு செஞ்சுதான் ஆகணும். ஏதாவது ஒரு விஷயத்துல நம்ம நெருங்கிய நட்பை நமக்கு அறியாமலோ இல்லை அறிஞ்சே கூட நம்ம தப்பு பண்ணியிருக்கலாம். புதுசாக ஒரு உறவு வருதுன்னு வைங்க, நம்ம கல்யாணம் பண்ணிக்க போறவரையே, ஆனால் அவருக்காக நம்ம நட்பை காயப்படுத்துறதோ இல்லை அவருக்காக நம்ம நட்பை விலக்கி வைக்கிறதோ சில சமயத்தில் நமக்கு செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படுதுன்னு வைங்க. ஆனால் மனசுங்கிறது அவ்வளோ ஈஸியாக ஒருத்தரை விட்டு கொடுத்துறாதுங்க. இதுக்கு நம்ம எப்படியாவது ஒரு வழி கண்டுபிடிக்கிற வரைக்கும் அந்த தடுமாற்றம் இருக்கும். வழி கண்டுபிடிச்சி வரும்போது மன்னிப்பு கேட்கறதும் மன்னிப்பு கொடுக்கறதும் தான் சிறந்த நட்புக்கு உதாரணம் இல்லையா?
இதே மாதிரி தாங்க பரஸ்பர வளர்ச்சி, மியூச்சுவல் க்ரோத். நம்ம சின்னதுலேருந்து ஒன்றா வளரும்போது ஏற்ற இறக்கங்கள் ரெண்டு பேர் வாழ்க்கையிலையும் நடக்கும். ஸ்கூலில் எப்போவுமே ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறவங்களும் லாஸ்ட் பெஞ்சரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்கன்னு வைங்களேன், அதே தான் நிலைக்கும்னு அவசியம் கிடையாது. ஒரு காலத்துக்கு பின்னாடி லாஸ்ட் பெஞ்சர் கூட ப்ராஸ்பரஸ் ஆகி கரியர் ஓரியன்டாக ஷைன் ஆகலாம், பெரிய பெரிய இடங்களை அடையலாம். நட்புங்கிறது நம்மளை தாண்டின விஷயங்க. நம்ம நட்பாக பார்க்குறவங்க நல்லபடியாக வரணும் எல்லா விதத்துலேயும், செல்வத்தில், வளத்தில், படிப்பில், அச்சீவ்மெண்ட்ஸ்லன்னு மனப்பூர்வமாக அவங்க கூட சேர்ந்து அவங்கள நம்ம செலிப்ரேட் பண்ண கற்றுக்கணும். முக்கியமான விஷயம் கன்சிஸ்டன்சிங்க. நட்பில் எவ்வளோ நாள் போகுது, எவ்வளோ நேரம் பேசுகிறோம், எதை எதை சொல்லிக்கிறோம், ஒரே மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிறோமா, எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி இன்ட்ரெஸ்ட் தான் நமக்கு இருக்கான்றதுலாம் முக்கியம் இல்லைங்க. ஆனால் எவ்வளோ பெரிய ஸ்டார்ம் வந்தாலும், எத்தனை பெரிய கஷ்டம் வந்தாலும், எவ்வளோ நாள் இடைவேளைனாலும் திரும்பி போகிறதுக்கு நமக்குன்னு ஒரு இடம் இருக்குன்ற நம்பிக்கை இருக்குது பாருங்க. கன்சிஸ்டன்சி. ஒரு நல்ல ஃப்ரெண்ட் நமக்காக எப்பவுமே நம்ம சைடு இருப்பாங்கங்க. நம்ம நல்ல விஷயத்த சொல்லலைனாலும் நம்ம வீட்டில் ஒரு கஷ்டம் நடக்கும்போது அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னால் அவங்க முதல் கேள்வி, ஓ உன் குடும்பத்தில் இவ்வளோ நல்லதெல்லாம் நடக்கும்போது என்ன தேடல, கெட்டது நடக்கும்போது மட்டும் என்ன தேடுறேன்னு கண்டிப்பாக இருக்காதுங்க. நல்ல நட்பு கிட்ட என்ன ஆச்சு, எல்லாம் ஓகேவா, என்னன்னு சொல்லு, இதுவும் சரியாயிடும்னு அந்த நேரத்தில் அந்த ஃப்ரெண்டுக்கு ஒரு துடுப்பாக இருந்து தைரியம் கொடுக்குறாங்க பாருங்க, அவங்க தாங்க சிறந்த நண்பன். இதை மாதிரி நம்ம எவ்வளோ விஷயம் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் நட்புங்கிறது எவ்வளோ ஒரு இதமான விஷயம் இல்லை. நம்ம எல்லாருக்கும் நட்பு வருவதும் போவதும் சகஜம். இது ஒன்றும் பெரிய தப்பு கிடையாதுங்க. நம்ம வளர வளர நம்ம நட்பும் இதே மாதிரி தான் வளரும்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால நம்மளை விட்டு க்ரோ அப்பார்ட்னு சொல்லுவாங்க. அதாவது தனித்து போய் அவங்க வளர்ச்சியில மாறி போன கிளைகளான நண்பர்களை நம்ம அப்படியே விட்டுறதா, இல்லை கெட்டது, இல்லை உடஞ்சு போன நட்பா? கண்டிப்பாக கிடையாதுங்க. அவங்க கிட்ட நம்ம கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்கள், நல்ல நினைவுகளெல்லாம் சேகரித்து வச்சு எப்பயோ ஒரு தடவை நேரில் பார்க்குறப்பயோ, இல்லை இப்போ இருக்க சோஷியல் மீடியா வேர்ல்டில் எத்தனையோ விதமான ஆப்ஸ்லாம் அவங்கள பார்க்குறப்ப, ஹாய் எப்படி இருக்க, அப்போ நம்ம எவ்வளோ ஹாப்பியாக இருந்தோம்லன்னு பழைய மெமரிஸ், நினைவுகளை நம்ம நடந்து போகிறதுல ஒரு தவறும் இல்லைங்க. ஆனால் சில நட்புகள் போத்தி பாதுகாக்கப்பட வேண்டியவை. அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நமக்கு என்ன மரியாதை கிடைக்குதுன்றதும் ரொம்ப முக்கியங்க. சில சமயம் நம்ம ரொம்ப அன்பாக பாசமாக இதே மாதிரி அடாப்டபுளாக கால சுழற்சிக்கு ஏற்ற மாதிரி நம்மளை மாற்றி ஒரு நட்புக்காக போத்தி வளைச்சு போகலாம். ஆனால் அந்த நட்பை அதே நமக்கு செய்யாதப்ப அப்போ நமக்கு விலக தெரியணும். அதுவும் நட்புல ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஒரு நட்புல மட்டும்தான் ரெண்டு பேரும் சரிசமமானவங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா நம்ம எப் ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான் நம்ம செலக்ட் பண்ணுற குடும்பம். Friends are the family that we choose.
So choose wisely. உங்களுக்கு நல்ல ஃப்ரெண்டு கிடைக்கணும்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு சிறந்த நண்பனாவோ நம்பியாவோ இருக்கணுன்றது அவசியம். நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு எப்படி ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் எவ்வளோ முக்கியம்னு சொல்லி, நீங்கள் எப்படி உங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணுறீங்க, இது போல் எத்தனை அம்சங்கள் உங்களுக்கு முக்கியம்னு தோணுதுன்னு கண்டிப்பாக படித்து தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த மனத்தடங்களில் சந்திக்கிற வரைக்கும் பாய்.